Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய இடத்தினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். தோட்டம் காடு வாங்க விருப்பம் இருக்கிறவங்க இந்த இடத்த காண்டாக்ட் பண்ணலாங்க. ஒரு ஏக்கரின் விலையே ஆறு லட்சம் தாங்க. தடம் வசதியோடு இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது செம்மண் பூமி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டமில் திண்டுக்கல் டு வேடசந்தூர் ரோடில் எரியோடுக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக இரண்டு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குது. இது ட்ரை லேண்டுங்க. ஒரு ஏக்கரின் விலை ஆறு லட்சம். இந்த இடத்த வாங்க விருப்பம் இருக்கிறவங்க வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.